இந்த தாவிதின் மகனுக்கு ஓசனான்றது மோகன ராகத்தில் அமைஞ்சது. இதை சி மேஜர் ஸ்கேலில் வச்சுக்கலாம். இது பாப் அண்ட் ராக் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது கீபோர்டில். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கூல் 18 பீட் அப்படின்னு ஒரு பீட்டை போடலாம். இல்லாட்டா சாதாரண கீபோர்டில் அந்த 18 பீட் 16 பீட் அந்த மாதிரி பீட்டை யூஸ் பண்ணிவிட்டு டெம்போ வந்து 100லேருந்து 104 அதுக்குள்ளே வச்சு செட் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரிங்ஸாக இருந்தால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அதுதான் அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்கள் குழுவினரோட இதை பாடி காட்டுறோம்.
தாவிதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே, இஸ்ரவேலின் அரசரே, உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.